அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மகாகவி பாரதியின் தேசத் தலைவர்கள் என்ற தலைப்பில் இன்று மூன்றாவது தலைவராக குரு கோவிந்த சிங்கை பற்றி தெரிந்து கொள்ள இருக்கிறோம். 1756 விக்கிரமனாண்டு வீரருக்கு அமுதாம் ஆனந்தபுரத்தில் ஆர்ந்து இனிது இருந்தனன் பாஞ்சாலத்து படர்தரு சிங்கக் குலத்தினை வகுத்த குருமணி ஆவான். ஞானப் பெருங்கடல் நல்லிசைக் கவிஞன் வானம் வீழ்ந்து உதிரினும் வாள் கொடு தடுக்கும் வீரர் நாயகன் மேதினி காத்த குரு கோவிந்த சிங்கமாங் கோமகன். இது படிக்கும்பொழுதே நமக்கு ஒரு கம்பீரம் வருது பாருங்க. பாரதி விக்ரமாதித்தன் ஆண்டு, விக்ரமன் ஆண்டுன்னு சொல்கிறாரு பார்த்தீங்களா? அது என்னென்னா, எப்படி கிமு கிபி என்று நாம் இப்போ வருஷத்தை கணக்கிடுறோமோ அதுபோல் இந்திய தேசத்தில் இந்த விக்ரமாதித்தன் என்ற ஒரு புகழ்பெற்ற அரசன் இருந்தான். அவனது ஆட்சி காலத்தை கணக்கில் கொண்டு விக்ரமாதித்த சகம் என்று ஒரு கணக்கீட்டு முறை இருந்தது. அது நம்முடைய இந்த கிறிஸ்தவ ஆண்டு தொடங்குவதற்கு 56 ஆண்டுகளுக்கு முன்னதாக தொடங்குகிறது. எனவே விக்ரமன் ஆண்டு 1756 என்பது கிபி 1700ஆம் ஆண்டை குறிக்கும். இப்போ இந்த 1756 விக்ரமன் ஆண்டில் வீரர்களுக்கெல்லாம் அமிர்தம் என்று சொல்லப்படுகிற ஆனந்தபுரத்தில் சிங்கத்தை போன்ற பராக்கிரமம் பொருந்தியவர்களுக்கு சீக்கியர் என்று பெயர். அப்படிப்பட்ட சீக்கியர்களுக்கு குருவாக குரு கோவிந்தர் வந்து உதித்தனர். இவர் எப்படிப்பட்டவர் என்றால் ஞான பெருங்கடல், நாலு திசையிலும் புகழ்பெற்ற கவிஞர். அவரோட வீரத்தை பற்றி சொல்கிறப்போ பாரதி பயன்படுத்துகிறார் பாருங்க. வானமே இடிஞ்சு இவர் தலை மேலே விழுந்து இவரை நசுக்கணும்னு நினைச்சாலும் இவர் கொஞ்சம் கூட பயப்படாமல் தன்னோட வாளை கொண்டு அந்த வானத்தையே தடுக்க முயற்சி செய்கிற ஒரு வீரருக்கெல்லாம் தலைவன். இந்த உலகமெல்லாம் உய்யும் பொருட்டு அவதரித்த ஒப்பிலா பெருமான். இந்த பாரதியினுடைய கற்பனையே நமக்கு அளவற்ற கம்பீரத்தை கொடுக்கிறது பாருங்க. வானம் தலைமையில விழும் அப்படின்னு தெரிஞ்சால் கூட பயப்படாமல் இருக்கணும்னா நாமெல்லாம் எதற்கு பயப்படுவது? இந்த அச்சமற்ற தன்மை தான் ஞானம் கொடுக்கிற ஒரு ஒப்பிலா பண்பு. நாம் அனைவரும் அச்சமற்றவர்களாக திகழ்வோம். நன்றி.